நீங்க சொல்றது சரிதாம்மா. மாடு பத்து லிட்டர் பால் கறக்குது, நல்லா மேய்ஞ்சுக்குது, காம்பில் நல்லா பால் வருது, குணமான மாடு, அதெல்லாம் ஓகே தான். ஆனா அசைவ சுழி இருக்கே, அங்கதானே இடிக்குது.
அசல் சுழிங்களா? அது இருந்தா இருந்துட்டு போகுது, அது என்ன பண்ணுதுங்க உங்களை?
என்னம்மா இப்படி பேசுறீங்க? அசைவு சுழி இருக்கிற மாட்டை கட்டுத்தரையில வச்சிருக்கவே கூடாது. அப்படி வச்சிருந்தீங்கன்னா மாடு நடக்கும்போது அந்த சுழி அங்கே இங்கேயும் அசையுது பாருங்க, அந்த மாதிரி குடும்பத்தை அச அசைன்னு அசைச்சு போடு. அப்புறம் பாட சுழி வேற இருக்கும் போல இருக்கு. அந்த சுழியோட மாட்டை நீங்க வச்சிருந்தீங்கன்னா வீட்டுல யாரோ ஒருத்தர் பாடையில ஏத்திருமா.
ஐயோ, அது அப்படிங்களா?
இதையெல்லாம் வெட்டுக்கு தான் அனுப்ப முடியும், சந்தையில விற்க முடியாதுமா.
அது இந்த ரெண்டு வருஷமே வெள்ளாமை சரியில்லைங்களா அசல் சுழினால.
கரெக்டா போச்சு பாத்தீங்களா? வெள்ளாம் மல்லிங்கிறீங்க பாத்தீங்களா? இந்த மாட்டை நீங்க வீட்டுல வச்சிருக்கிறனாலதான். ஒரு நிமிஷம் கூட இந்த மாட்டை கட்டுத்தரையில வச்சிருக்காதீங்கம்மா, உங்க குடும்பத்துக்கு ஆகாது. இதையெல்லாம் உடனே கொண்டு கசாப்புல கொடுத்து வெட்டிடணும். இதெல்லாம் எப்படி இப்ப இத்தனை நாளா வச்சிருந்து இருக்கிறீங்க? ஏதோ ஒரு குடும்பத்தில் நாளைக்கு வந்துகிட்டே இருந்திருக்குமே.
ஐயோ அப்படிங்களா? எவ்வளவுன்னா வச்சுக்குவீங்க?
எவ்வளவு போகும் அடிமாட்டுக்கு போறதால பத்தாயிரம் ரூபாய்க்கு தாம்மா போகு, அதுக்கு மேல ஒரு பைசா கொடுக்க முடியாது.
பத்தாயிரம் தானுங்களா? இது ஒன்பது மாதம் செனமாடுங்க.
சொன்னா புரிஞ்சுக்குங்கம்மா, இந்த மாடு வளர்க்கறக்கெல்லாம் போகாது. இங்கிருந்து வண்டியில ஏத்துனா நேரு வெட்ட பக்கம் தான் கொண்டு இறக்குவோம், அடிமாட்டு வேலைக்கு தான் போகும். அதுவும் இந்த சுழி இருக்குதுன்னா ஆட்டோக்காரங்க கூட இந்த மாட்டை வண்டியில ஏத்த மாட்டா, தெரிஞ்சுக்குங்க. இன்னொன்னு சொல்றேன், இந்த மாதிரி மாட்டையெல்லாம் நீங்க கட்டுத்தரையில வச்சிருக்காதீங்க, உங்க குடும்பத்துக்கு ஆகாது. ஏன்னா அசைவு சுழி இருக்கு, பாட சுழி இருக்கு. இந்த மாதிரி மாட்டையெல்லாம் நீங்க வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா குடும்பத்துல ஏதோ ஒரு நலக்கம் வந்துட்டே இருக்கு, சொல்லிட்டேனப்பா.
சுழி இருக்கிற மாதிரி வேண்டான்னு சொல்றீங்க. சரி, நீ ஏதோ ஒரு வேலை நீங்களே பிடிச்சுவாங்க.
இத பாருமா, இந்த மாதிரி மாடு உலகத்துல நீ எங்க தேடினால் கிடைக்காது. ஓ அதிர்ஷ்டம் இன்னைக்கு வந்திருக்கு.
அப்படிங்களா? ஜோசிகாரன் இன்னைக்கு எனக்கு அதிர்ஷ்டம் வரும்னு சொன்னானுங்க. இந்த மாட்டு மூலமா தானா?
இந்த மாதிரி அசைவு சுழி உள்ள மாடு ஏதாச்சும் ஒரு மாட்டுக்கு தான் வரும். அது இன்னைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டை வச்சிருந்தவங்க இன்னைக்கு பல கோடிக்கு அதிபதியுமா. நீ வாங்கிட்டு போனேன்னு வையே, உனக்கு ராசி கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகுது. மாடு நடக்கும் போது சுழி இப்படி அசைகிற மாதிரி உன் பிரச்சனையெல்லாம் அசைஞ்சு அசைஞ்சு போயிருமா.
அப்படின்னு இந்த மாட்டை நானே வச்சுக்கிறேனுங்க. என்ன விலைங்கோ?
அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு மேல ஒரு பைசா குறைக்க மாட்டேங்கிட்டாரு அந்த மாட்டுக்காரரு. நான் கெஞ்சி கூத்தாடி அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். ஆட்டோ வாடகை எல்லாம் போக அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் வருது. எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும் கொடுத்துட்டு நீ புடிச்சிட்டு போமா.
அதிர்ஷ்டமான மாடுன்னு வேற சொல்றீங்க, நானே வச்சுக்கிறேங்க.
ஏமா உங்க மாட்டை வாங்கிட்டு போய் எனக்கு ஆயிரம் ரூபாய் லாஸ் ஆகி போச்சு, ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தான் போச்சு. ஆட்டோ வாடகையோடு சேர்த்துன்னு எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நட்டம். சரி என்ன பண்றது, நான் வேற பத்தாயிரம் ரூபாய்க்கு பேசிட்டு போயிட்டேனே, நாக்கு மாறக்கூடாதே, நானே கெட்டு போயிருமே. அதனால இந்த ஆட்டோ வாடகை மட்டும் ஒரு ஆயிரம் ரூபாய் புடிச்சுக்கிட்டு ஒன்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு தர்றேன். சரிங்கம்மா, அடுத்த வியாபாரத்துல பாத்துக்கலாம் விடுங்க. இந்தாங்க. அனைவருக்கும் வணக்கம். இப்ப இந்த வீடியோல பார்த்த மாதிரி இந்த மாடுகள்ல அசைவு சுழி இருக்கு, பாட சுழி இருக்கு, அந்த சுழி இருக்கு, இந்த சுழி இருக்குன்னு சொல்லி மாட்டு வியாபாரிகள்லாம் நம்மகிட்ட அடிச்சு மாட்டை வாங்குவாங்க. இதெல்லாம் உண்மையே இல்லைங்க. எந்த உயிரினத்தையும் கடவுள் வந்து ராசி உள்ள மாடு ராசி இல்லாத மாடு அப்படின்னு எல்லாம் கடவுள் படைக்கவே இல்லைங்க.
ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரோ ஒருத்தர் வியாபாரி தன்னோட விலையை குறைக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்டதா இந்த மாடுகள்ல இந்த சுழி இருக்கு அந்த சுழி இருக்கு அப்படின்னு சொல்லியெல்லாம் அப்படியெல்லாம் எந்த சுழி இல்லை. நான் நடந்த ஒரு விஷயத்த சொல்றேன், அதை கேட்டீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த வீடியோல வந்ததே பாத்தீங்கன்னா உண்மையா நடந்த ஒரு சம்பவம் தான். ஒரு அம்மா கிட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு மாட்டை வாங்கிட்டு போய் இன்னொருத்தர்கிட்ட அறுபதாயிரம் ரூபாய்க்கு அந்த மாட்டை விற்கிறாங்க அந்த வியாபாரி. ஆனா அந்த அசைவு சுழி அவங்க சொன்ன அந்த ரெண்டு சுழியுமே அந்த மாட்டுல இருக்கு. ஏய் அமைதியாரு இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மாட்டை வாங்கிட்டு போனவரு மொத மொத அப்பதான் அந்த மாடு வாங்கி பண்ண வைக்கணும்னு ஆசைப்பட்டு மாடு வாங்கினாரு. அந்த மாட்டை வாங்கிட்டு போய் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது மாட்டுக்கு மேல அவர் வச்சிருக்காருங்க. பால் சொந்தமா கறந்து மக்களுக்கெல்லாம் விநியோகம் பண்ணி இன்னைக்கு நல்ல ரேஞ்சு நல்ல பணக்காரர் ஆயிட்டாருங்க அவரு. அவர்கிட்ட இருக்கிற ஐம்பது மாட்டுல நம்ம கழிக்கிற எல்லா வகையான சுழியுள்ள மாடுகளும் இருக்குங்க. அவரு வந்து அதை நம்பிக்கையா பாக்குறாரு. ஏன்னா ஒரு பசு மாட்டுலதான் அனைத்து தெய்வங்களுமே இருக்கு. இது எல்லாருக்குமே தெரியும். அனைத்து தெய்வங்களுமே ஏ நீ போய் மேய்ப்போ. ஒரு பசு மாட்டுலதான் அனைத்து தெய்வங்களுமே இருக்கு. உங்களோட அன்பு இங்க காட்ட வேண்டாம் போ. ஒரு பசுமாட்டுலதான் அனைத்து தெய்வங்களுமே இருக்கு. அனைத்து தெய்வங்களுமே இருக்கிற பசுமாடு எப்படிங்க தப்பான சுழியோட ஒண்ணு இருக்கு? யோசிச்சு பாருங்க. அது இல்லாம ஆஹ் சுழியுள்ள மாடுகளை எல்லாம் வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்களே தவிர சுழியுள்ள மாட்டுகளை எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அப்படியெல்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால சுழி அப்படின்னால எதுவுமே கிடையாதுங்க. அது விவசாயிகளை ஏமாத்தி அடிச்சு வாங்குறதுக்காக கொண்டு வந்ததுங்க. நீங்க மாடு பார்க்கும்போது அது நல்லா பால் கறக்குமா, நல்ல குணமான மாடா, நல்லா சாப்பிடுமா, நல்லா பால் கறக்க மடி ஏதுவா இருக்கா அப்படிங்கிறத பார்த்து வாங்குங்க. இந்த சுழிங்கிறதையெல்லாம் சொல்லி தயவு செஞ்சு நல்லா உங்க வீட்டுக்கு வர வேண்டிய ராசியான மாட்டை கெடுத்துக்காதீங்க. இதெல்லாம் யா வியாபாரிகள் செஞ்ச தந்திரங்க. இப்பவும் சொல்றேன், அந்த எல்லா சுழி இருக்கிற மாடு வச்சிருக்கிறவதான் இன்னைக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரரா இருக்கிறாருங்க. மாட்டுலதான் பசுலதான் எல்லா தெய்வங்களும் குடியிருக்கு. அப்படி தெய்வங்களே குடியிருக்கிற மாட்டுல எந்த சுழியுமே இல்லைங்க. ஏன் மனுஷனுக்கு சுழி இல்லைன்னா வீட்டுல வச்சுக்காம விட்டுருவோமா? அப்படி யோசிச்சு பாருங்க. எந்த ஒரு விலங்கனுக்கு சுழியை வச்சு நீங்க ராசியான மாடு ராசி இல்லாத விலங்கினம் அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோங்க. விவசாயிகள் இன்னும் எத்தனை நாள் தான் இந்த மாதிரி எல்லாம் ஏமாத்திட்டு இருப்பீங்க? விவசாயிகளான நீங்க ஏமாத்திட்டு இருப்பீங்க. விழிச்சுங்க. சுழி நிலை எதுவுமே கிடையாது. ஒரு இயற்கை எப்பவுமே மனிதர்களுக்காகவும் சரி விலங்குகளுக்காகவும் சரி தப்பா கொடுக்காது. ஒரு இயற்கையை நம்ம மாத்த முடியாது. ஆனா அதுல குறை சொல்ல முடியும், குறை கண்டுபிடிக்க முடியும். அப்படி கொண்டு வந்ததுதான் இந்த மாடுகளுக்கான சுழிகள். நம்ம முன்னோர்கள்ல ஒரு மோசமான மாட்டேவாரி பெருசுதான் மக்களை ஏமாத்தி குறைச்சு வாங்கணும் விலையே அப்படிங்கறக்காக ஏற்படுத்தினதுதான் இந்த மாதிரி சுழிகள் எல்லாம். இனிமே மாட்டு வியாபாரிகளா மாட்டுல அந்த சுழி இருக்குது இந்த சுழி இருக்குதுன்னு மாட்டை கம்மியான மாட்டுக்கு அடிமாட்டு விலைக்கு கேட்டா அவங்கள கட்டுத்தரை விட்டு துரத்தி விட்டுருங்க.